அன்பான நேயர்களே, hajrath ஸ்பாட்டிஃபை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். hajrath அவர்களின் இறை வணக்கம் புத்தகம் 9ஆம் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். ஐந்தாம் பண்பு. இறைவன் மிகப்பெரும் வலிமையும் அதிகாரமும் உள்ளவன் மட்டுமல்ல, எல்லையற்ற அன்புக்கும் கரையில்லாத கருணைக்கும் அவனே பிறப்பிடம். மன்னர்களுக்கெல்லாம் மன்னனான அவன் அன்பு செலுத்துகிறவர்கள் அனைவரையும் விடப் பேரன்பு கொண்டவன். கருணை காட்டுகிறவர்கள் எல்லாரையும் விடப் பெருங்கருணை கொண்டவன். எனவே தொழுகையின் போது அவன் கருணையை எதிர்பாருங்கள். அவன் அன்பு உங்களுக்கு கிடைக்கத் தவறாது என்று நம்புங்கள். நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளுக்கெல்லாம் மன்னிப்பு கிடைக்கும் என்று எண்ணுங்கள். இப்படி இறைவனின் பெருங்கருணையை எதிர்பார்க்கும் மனப்பண்பு தொழுகைக்கு முழுமை கொடுக்கும் பண்புகளில் ஐந்தாவதாக இடம்பெறுகிறது. இந்த பண்பை இறையாதரவு என்று குறிப்பிட்டாலும் தவறில்லை. சற்று முன்னர் மனித மனத்தில் தோன்றும் அச்சத்தை நான் இரண்டாக பிரித்துக் கூறினேன். மனத்தின் பலவீனத்தினால் தோன்றுகிற அச்சத்தை கீழ்த்தரமானது என்றும், ஆழ்ந்த கண்ணியத்தினால் பிறக்கிற அச்சத்தை வரவேற்கத் தகுந்தது என்றும் குறிப்பிட்டேன். முன்னது நசுக்கப்பட வேண்டும் என்றும் பின்னது வளர்க்கப்பட வேண்டும் என்றும் கருத்து தெரிவித்தேன். அத்துடன் கீழ்த்தரமான அச்சத்தை பயிற்சியின் மூலம் வரவேற்கத தகுந்த அச்சமாக மாற்ற முடியும் என்றும் கூறினேன். இதிலிருந்து கீழ்த்தரமான அச்சம் எப்போதும் அதேபோல் இருக்கக்கூடாது, எப்போதும் அதே நிலையில் இருப்பதில்லை என்று தெரிகிறது. புலிக்கும் கரடிக்கும் பயப்படுகிறவன் இறைவனின் அனுமதியில்லாமல் அணுக்கூட அசைவதில்லை என்ற இறை வசனத்தை நன்கு புரிந்து கொள்வதன் மூலம் இறையச்சம் கொண்டவனாக மாற முடியும். இதுபோலவே இறையச்சம் என்ற பண்பு படைத்தவன் மற்ற பண்புகள் அனைத்துக்கும் மேலாக அதனை வளர்த்துக் கொள்வதன் மூலம் தொழுகையின் உயிர் துடிப்புக்குத் தடை போட்டுவிட முடியும்.
அவன் மனத்தில் நிரம்பி நிற்கிற அச்சம் தொழுகையில் அவன் செய்கிற செயல்களையும் சொல்கிற வார்த்தைகளையும் உருமாற்றி வைத்துவிடும். ஒருமித்த மனப்பண்பையும் அதிலிருந்து தோன்றுகிற தெளிவையும் நிலை குலையச் செய்துவிடும். நீ செய்திருக்கிற செய்து கொண்டிருக்கிற தவறுகள் கொடியவை. அவற்றிற்கு நிச்சயமாகத் தண்டனை உண்டு. இறைவனை உன்னால் ஏமாற்ற முடியாது என்று அடிமனம் அலறிக்கொண்டிருக்கும்போது தான் மேற்கொண்டிருக்கும் தொழுகையை அவனால் முறைப்படி நிறைவேற்ற முடியாது. எனவேதான் தொழுகைக்குத் தேவையான பண்புகளில் இறையாதரவும் ஒன்று எனக் கூறுகிறேன். இறையாதரவு எனும் இந்தப் பண்பு நீங்கள் செய்த தவறுகளினால் தோன்றிய குற்ற மனப்பான்மைக்குப் பரிகாரம் செய்யும். இறையாதரவும் உங்கள் இறையச்சத்துடன் தொழுகையில் கலந்து நின்றால் உங்கள் தொழுகை அச்சமும் ஆதரவும் பிணைந்து நல்லதொரு தொகுப்பாக அமைந்து. அங்கே இறையச்சத்தினால் எந்தச் செயலுக்கும் விளைவு உண்டு, எந்த குற்றத்திற்கும் தண்டனை உண்டு என்ற நம்பிக்கை பிறக்கிற அதே நேரத்தில் இறை ஆதரவினால் என் தவறுகளை விட இறைவனின் அன்பு மிகப் பெரியது, அவன் கோபத்தை விட அவன் கருணை மிக விரிவானது என்ற தெளிவு மன அமைதிக்கு பாதுகாப்பு கொடுக்கும். எனவே நீங்கள் தொழுகையில் ஈடுபடும்போது உங்கள் உள்ளத்தில் இறையச்சம் மட்டுமன்றி இறையாதரவும் இருக்க வேண்டும். இறையச்சம் மட்டும் தனித்து நின்றால் அல்லது இறையாதரவு மட்டிலும் பிரிந்து நின்றால் உங்கள் தொழுகை ஒழுங்கான எண்ணமும் முறையான செயலும் கொண்ட தொகுப்பாக இருக்காது. என்னுடைய இந்த கருத்து மேலே இடம்பெற்ற ஞானி சுஃப்யான் சவரியின் கருத்துக்கு முரண்பட்டதல்ல. ஒரு மனிதனின் தொழுகையில் பயபக்தி இல்லை என்றால் அவன் தொழுகை வீணாகிவிட்டது எனும் அவரது போதனை. ஒரு மனிதன் தொழும்போது இறைவனை பற்றிய அச்சம் அவன் மனதில் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறதே தவிர, அவன் உள்ளத்தில் இறையச்சம் ஒன்றை தவிர்த்து வேறு எந்த பண்பும் இருக்கக்கூடாது என்றோ, பயபக்தி மட்டிலும் இருந்தால் போதுமானது, தொழுகை நிறைவேறிவிடும் என்றோ அவரது போதனை பொருள் கொடுக்காது. இறையச்சம் என்பது மிகச் சிறப்பானதொரு பண்பு என்பது முற்றிலும் உண்மை. இறையாதரவு எனும் பண்புக்கும் சிறப்பான இடம் ஒன்று உண்டு என்பது உண்மைக்கு புறம்பானதல்ல.
இறை வணக்கத்தில் இறையச்சத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதே முக்கியத்துவம் இறையாதரவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த காரியத்திலும் அது எந்த துறையைச் சேர்ந்ததாக இருந்தாலும் இஸ்லாம் நடுநிலையான பாதையையே தேர்ந்தெடுக்கிறது என்பதற்கு இது ஓர் உதாரணம். இறையச்சம் தனியே வளர்ந்து வலிமை பெற்றால் அங்கே நடுக்கமும் திகைப்பும் தொழுகையின் அமைப்பை குலைக்கும். தொழுகையில் இருக்க வேண்டிய மற்ற பண்புகளை அடித்துத் துரத்தும். நான் செய்த தவறுகள் மலையென குவிந்து கிடக்கும்போது 2 அல்லது 4 ரக அத்தொழுவதால் என்ன பயன் கிடைத்துவிடப் போகிறது? விரைவாக விசாரணை செய்பவன் என்றும் கடினமாகத் தண்டிப்பவன் என்றும் இறைவன் தன்னைப் பற்றிக் கூறுகிறான். குற்றம் செய்வதையே குறிக்கோளாகக் கொண்டவன் போன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற எனக்கு அந்த பேரரசனின் சந்நிதானத்தில் நிற்கும் அருகதை இல்லை என்ற அடிமனத்து எண்ண ஓட்டம் தொழுகையின் போது இருக்க வேண்டிய மன அமைதியை கொலை செய்யும். இதனால் விரக்தியும் தாழ்வு மனப்பான்மையும் விரைந்து வந்து நுழைவதற்கான வாசலின் கதவுகள் தாமாகவே விரியத் திறந்து கொள்ளும். இப்படிப்பட்ட அச்சம் தொழுகையில் இருக்க வேண்டிய அமைதியை அடியோடு அழித்துவிட்டு அதன் இடத்தில் பரபரப்பையும் அவநம்பிக்கையும் தேடிப் பிடித்து கொண்டு வந்து உட்கார வைத்துவிடும். பண்பாக இங்கே பெரிதும் பாராட்டப்படுகிற உயர்ந்த பண்பு ஒன்று வரையறைக்கு மேல் வளர்ந்துவிட்டதால் தொழுகையின் நோக்கத்தை கெடுக்கிற உருமாறுகிறது. இப்படிப்பட்ட அச்சம் இறைவணக்கத்துக்கு மட்டுமின்றி இல்லற வாழ்க்கைக்கும் நன்மை தராதது. இது மற்ற பட்பண்பு சுளை அடியோடு மறந்துவிட்டு இறையச்சத்தை மட்டும் மிக வலிமையான நிலைக்கு வளர்த்து கொள்வதால் அல்லது வளர விடுவதால் தோன்றும் விளைவுவால் தோன்றும் விளைவு. இறையச்சம் இல்லாமல் இறையாதரவு எனும் பண்பை மட்டும் நீங்கள் வளர்த்து கொண்டால் அங்கே தோன்றும் விளைவு நேர் எதிரானது. அச்சமும் ஆதரவும் ஒன்றுக்கொன்று எதிராக நிற்பது போல். வலிமையும் அதிகாரமும் கொண்ட அரசனுக்கு எதிரில் நிற்கும் குற்றவாளி அச்சத்தினாலும் என்ன நடக்குமோ என்ற குழப்பத்தினாலும் நிலை குலைந்து போகிறான். மனத்துக்கும் செயலுக்குமுள்ள ஒற்றுமையை அவன் அச்சம் அலங்கோலப்படுத்துகிறது. அவனுடைய செயல்கள் அனைத்திலும் மட்டுமல்லாமல் எண்ணத்திலும் பேச்சிலும் கூட நடுக்கம் நடனமாடுகிறது. ஒரு வேலை செய்ய முற்பட்டால் அதற்குச் சிறிதும் பொருத்தமில்லாத வகையில் அவன் உறுப்புகள் அசைகின்றன.
ஏதோ ஒன்றைச் சொல்ல முயன்றால் கொஞ்சமும் சம்பந்தமில்லாத வார்த்தைகள் அவன் நாவிலிருந்து வெளிப்படுகின்றன. அச்சத்தின் கோரப் பிடியில் சிக்கித் தவிக்கும் அவன் எடுத்துக் கொடுக்க வேண்டிய பாத்திரத்தை உடைத்து நொறுக்குகிறான். பணிவுடன் சொல்ல வேண்டிய செய்திகளை பொருளற்ற ஓசையாக்குகிறான். இதனால் அரச சபையை அவமதித்த குற்றம் அவன் மீது சுமத்தப்படுகிற நிலைமை ஏற்படுகிறது. இந்த நிலைமை இறைவணக்கத்தை மேற்கொள்கிற எந்த மனிதனுக்கும் சிறப்புச் சேர்ப்பதல்ல. இந்த உண்மையை இன்னும் தெளிவாக உணர்ந்து கொள்ள விரும்பினால், கண்டிப்பும் அதிகாரமும் நிறைந்த பெற்றோரினால் உறவினரினால் வளர்க்கப்படுகிற குழந்தைகளைப் பாருங்கள். தம் பெற்றோரிடமிருந்து உறவினரிடமிருந்து கோபத்தையும் தண்டனையையும் மட்டுமே பெற்று வந்த குழந்தைகள் வளர்ந்து வாழ்க்கையில் நுழையும் போது எதிர்ப்படும் பிரச்சனைகளைச் சமாளிக்கும் துணிவு இல்லாமல் வாணாளை வீணாளாக்குவதை நீங்கள் பார்க்கலாம். அவர்களுக்கு பயந்து நடுங்கத்தான் தெரியுமே தவிர சிரித்து மகிழத் தெரியாது. தொழுகையை முறைப்படி நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் மனிதன் இந்த நிலைமைக்கு வருகிறான் என்றால் மிகப்பெரும் பயன் தரக்கூடிய ஒன்றை அவன் மிகப்பெரும் பயங்கர விளைவை தோற்றுவிக்கிற கருவியாக மாற்றிவிட்டான் என்று துணிந்து கூறலாம். எனவே இங்கு நாம் இறையாதரவு எவ்வளவு தேவையானது என்பதை உணர்கிறோம். இந்த பண்பை வலியுறுத்திக் கூறுவதன் மூலம் இஸ்லாம் தேர்ந்தெடுக்கிற நடுப்பாதையை உங்கள் நினைவுக்குக் கொண்டு வருகிறேன். ஆனால் இந்த பண்பு இறையச்சத்தின் துணையின்றி தனித்து நின்றால் அங்கு நடுப்பாதை உண்டாகாது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒரு மனிதனின் தொழுகையில் இறையாதரவு மட்டும் முழு வலிமையுடன் தனித்து நின்றால் அங்கே இறையச்சத்துக்கு அறவே இடமில்லை என்றால் அவன் தொழுகையில் அலட்சியம் எனும் மனப்பான்மை தனக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதை நிரூபித்துக் காட்டும். சிறிதும் கண்டிப்பு இல்லாமல் முழுமையான அன்புடன் வளர்க்கப்படும் குழந்தைகள் தம் பெற்றோரின் கருத்துக்களை அலட்சியம் செய்வது போல். இப்படி வளர்க்கப்படும் குழந்தைகள் பின்னர் வாழ்க்கையில் பொறுப்புள்ள வேலைகளைச் செய்ய முற்படும்போது அங்கே குறைபாடு நிறைந்த செயலையும் கட்டுப்பாடற்ற எண்ணத்தையும் நீங்கள் நிச்சயமாக பார்க்க முடியும்.
எந்தக் குற்றத்தையும் அதன் விளைவை சிறிதும் உணராமல் சுதந்திர மனப்பான்மையோடு அவர்கள் செய்வதை நீங்கள் காணலாம். ஏனெனில் அவர்கள் பிறந்ததிலிருந்து சுதந்திரத்தையும் அன்பையும் தான் அனுபவித்து வந்திருக்கிறார்களே தவிர கண்டிப்புக்கும் தண்டனைக்கும் அவர்களின் வளர்ச்சியில் கொஞ்சமும். இதனால் சிறிதும் அன்பே இல்லாமல் முழுக கண்டிப்புடன் வளர்க்கப்படுகிற குழந்தையும், கொஞ்சமும் கண்டிப்பு இல்லாமல் முழுச் சலுகையுடன் வளர்க்கப்படும் குழந்தையும் வாழ்க்கையில் ஒரே நிலையில்தான் இருக்கின்றன எனும் உண்மை தெரிந்து கொள்ளும் ஆர்வத்துடன் சிந்தித்துப் பார்க்கிறவர்களுக்கு புலப்படாத ஒன்றல்ல. இந்த குழந்தைகள் இரண்டும் வளர்ந்து பெரியவர்களாகும்போது அவர்கள் முழுமையான உடல் வளர்ச்சியை பெற்றிருந்தாலும் அவர்களிடம் மன வளர்ச்சி எனும் சிறப்பு போதிய அளவுக்கு கிடையாது என்பதை எவரும் புரிந்து கொள்ளலாம். போதுமான அளவுக்கு மன வளர்ச்சி பெறாதவர்கள் என்று இந்த இரண்டு பேரையும் குறிப்பிடலாம் என்றாலும் முன்னவனின் செயலுக்கும் பின்னவனின் செயலுக்கும் பாரதூரமான வேறுபாடு இருக்கும். முன்னவன் நல்ல காரியத்தைச் செய்யும்போது கூட அச்சத்தினால் நடுங்கிக் கொண்டிருக்கிற அதே நேரத்தில் பின்னவன் மிகப் பெரும் கெட்ட செயலைச் சிறிதும் சங்கடமோ குழப்பமோ இல்லாமல் சிரித்துக் கொண்டே செய்து வருவதை நீங்கள் பார்க்கலாம். முன்னவன் அச்சத்தினால் உந்தித் தள்ளப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால், பின்னவன் அடிமனத்தில் ஆழ்ந்து நிற்கிற ஆதரவு எனும் பண்பின் தூண்டுதலால் வாழ்க்கையில் விளையாடிக் கொண்டிருக்கிறான். இதனால்தான் குழந்தைகள் அன்பு கலந்த கண்டிப்புடன் வளர்க்கப்பட வேண்டும் என்று இஸ்லாம் தீர்ப்பு வழங்குகிறது. இந்த தீர்ப்பு குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும் எனும் பிரச்சனைக்குத்தான் சொந்தமானது என்று நினைப்பது தவறு. தொழுகையின மூலம் தம்மை வளர்த்துக் கொள்ள நினைக்கிறவர்களுக்கும் இந்த தீர்ப்பு நிச்சயமாகப் பொருந்தும். இறையாதரவு இல்லாமல் இறையச்சம் மட்டுமே நிரம்பி நிற்கும் வகையில் நிறைவேற்றப்படுகிற தொழுகை எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டோம். நடுப்பாதைக்கு மாறாக இப்படிப்பட்ட இறையச்சம் தொழுகையில் தோன்றுகிற மற்ற பண்புகளை அழித்துவிடும் என்பது மட்டுமல்ல, தொழுகையின் வெளிச் செயல்களிலும் அது பரபரப்பை தோற்றுவித்துவிடும் என்பதையும் உணர்ந்து கொண்டோம்.
இறையச்சம் பாராட்டுக்குரிய பண்பானாலும் இறையாதரவு இல்லை என்றால் அது மனிதனின் எண்ணத்தையும் செயலையும் நிலைகுலையச் செய்துவிடும் என்பதையும் தெளிவாகப் புரிந்து கொண்டோம். இப்போது இறையச்சம் சிறிதுமில்லாமல் இறையாதரவு மட்டும் பரவி நின்றால் விளைவு எப்படி இருக்கும் என்பதை நாம் ஆராய வேண்டும். சற்று முன்னர் நான் எடுத்துக் காட்டியது போல் இறையச்சமும் இறையாதரவும் முக்கியத்துவத்தில் ஒன்றுக்கு ஒன்று தாழ்ந்ததுமல்ல, ஒன்றைவிட மற்றொன்று உயர்ந்ததுமல்ல. எனினும் இறைவணக்கத்தில் ஒன்றை மட்டும் பிரித்து எடுத்தால் மற்றொன்று தனித்து நின்று நற்பயனை உருவாக்காது. இறையச்சம் அறவே இல்லாமல் இறையாதரவு ஒன்றை மட்டும் துணை கொண்டு ஒரு மனிதன் தன்மீது விதிக்கப்பட்ட தொழுகையை நிறைவேற்ற முற்படுகிறான என்று வைத்துக் கொண்டால், அந்த மனிதனை அடுத்த வீட்டுக் கதவில் கல்லெறிந்துவிட்டுச் சிரித்துக் கொண்டே தாயின் மடியில் உட்கார்கிற சிறுவனுக்கு ஒப்பிடலாம். தன் தவற்றை அவன் உணர்ந்தாலும் அன்னையின் அன்பு அரவணைப்பு கொடுக்கும் என்று அவனுக்கு நன்றாகத் தெரியும். அவன் இறைவனை மனத்தில் கொண்டு தொழுகையை மேற்கொள்ளும் போது அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய கொடையாளனின் கருணை எவ்வளவு விரிவானது என்று அவனுக்குத் தெரிகிறது. மனிதன் செய்யும் தவறுகள் மலைபோல் குவிந்து கிடந்தாலும் மன்னிக்கும் மாமன்னனின் கருணை கடலை விடப் பெரியது என்ற நம்பிக்கை அவனுக்குத் தோன்றுகிறது. நான் செய்த தவறுகளை மட்டுமன்றி நான் செய்யப் போகிற குற்றங்களையும் மன்னித்து தன் பெருங்கருணையை என்மீது பொழிவது அவனுக்கு சிரமமான காரியமல்ல என்ற எண்ணம் தோன்றுகிறது. இந்த எண்ணம் எந்தப் பாவத்தைச் செய்தாலும் இறைவனிடம் அதற்கு நிச்சயமாக மன்னிப்பு கிடைக்கும் என்ற துணிச்சலையும், என்னை பெற்று வளர்த்தவர்களை விட பன்மடங்கு அன்புள்ள அவன் பலவீனத்தினால் நான் செய்த தவறுகளை கணக்கிட்டு வைத்து என்னை தண்டிக்கப் போவதில்லை என்ற தீர்மானத்தையும் தோற்றுவிக்கிறது. இறையாதரவு எனும் பண்பை மட்டும் மிக உயர்ந்த நிலைக்கு வளர்த்துக் கொண்ட அவன் எண்ணம் இப்படி ஓடுகிறது. மன உறுதியும் புலனடக்கமும் இல்லாததால் நான் தவறு செய்துவிட்டேன், தவறு செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் வேண்டுமென்றே நான் செய்த தவறுகளை எல்லாம் என் பெற்றோர் மன்னித்திருக்கிறார்கள். அவர்களை விட பேரன்பும் பெருங்கருணையும் கொண்ட இறைவன் நான் வேண்டுமென்றே பாவங்கள் செய்தாலும் அவை அனைத்தையும் நிச்சயமாக மன்னித்து விடுவான். இறையருள் குறித்து நம்பிக்கை இழக்காதீர்கள்.
என்று அவன் கூறுகிறான். அதிகமாக மன்னிப்பவன் என்றும் மனிதனின் தவறுகளை மறைத்து வைப்பவன் என்றும் அவன தனக்கு பெயரிட்டுக் கொள்கிறான். அப்படியானால் தான் மனமம் போன போக்கில் ஏன் வாழக்கூடாது? செய்துவிட்ட தவறுகள் குறித்து நான் எதற்காக குற்றம மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ள வேண்டும்? வலிமையும் அதிகாரமும் நிறைந்த அரசனுக்கு எதிரில் நான் நிற்கும்போது அச்சத்தினால் என் கைகளும் கால்களும் நடுங்குகின்றன என்பது உண்மை. என் நாவிலிருந்து புறப்படும் வார்த்தைகள் உருக்குலைந்து வெற்று ஓசைகளாக அமைகின்றன என்பதும் உண்மைதான். எடுத்து எதிரில் வைக்க வேண்டிய பாத்திரத்தை உடைத்து தூளாக்குகிறேன் என்பதையும் நான் உணராதவன் அல்ல. இதற்கெல்லாம் காரணம் எனக்கு எதிரில் உயரமான ஆசனத்தில் அசதிரில் உயரமான ஆசனத்தில் அமர்ந்திருக்கிற அவனுக்கு மன்னிக்கும் மனப்பான்மை கிடையாது என்பதுதான். ஆனால் என் நாயனை பொறுத்தவரை நான் சிறிதும் பயப்பட வேண்டியது அவசியமே கிடையாது. காரணம், அவன் தன் அடியார்கள் மீது பேரன்பு கொண்டவன். அவர்கள் செய்யும் தவறுகள் அனைத்தையும் மன்னிக்கக் கூடியவன். இப்போது அவனை வணங்குவதற்காக நான் தயாராக நிற்கிறேன். அவனை நான் வணங்க வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டிருக்கிறேன். தொழுகை என்று அழைக்கப்படுகிற இந்த இறை வணக்கம் உறுப்புகளின் அசைவுகளாலும் நாவிலிருந்து உருவாகிற துதிப்புகளாலும் அப்போது இருக்க வேண்டிய மனப்பண்புகளாலும் முழுமையடைகிறது என்பதை நான் மறுக்கவில்லை. இப்படி நிறைவேற்றப்படும் தொழுகை மிகச் சிறந்ததாக இருக்கும் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இந்த வகையில் தொழுகையை நிறைவேற்றுவது என்னைப் பொறுத்தமட்டில் கொஞ்சமும் சாத்தியமில்லை. தெளிந்த ஞானம் படைத்தவர்களுக்கும் புலனடக்கம் எனும் பண்பை வளர்த்துக் கொண்டவர்களுக்கும் அது சாத்தியம். அவர்கள் அறிவுக்காக வாழ்கிறவர்கள், பேரின்பத்தை நோக்கி முன்னேறுகிறவர்கள். அவர்களைப் போல் நானும் நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் எப்படி தீர்மானிக்க முடியும்? அன்றாட வாழ்க்கையில் 1000 தடவை கவனத்தைச் சிதற விடுகிற எனக்கு ஒருமித்த மனத்தோடு இறைவனை வணங்குகிற பேறு எப்படி கிடைக்க முடியும்? இந்த பேறு எனக்கு கிடைக்காது என்பது உண்மைதான் என்றாலும் அதற்காக இறைவனை என்னை தண்டிக்கப் போவதில்லை. காரணம், நான் பலவீனமான மனம் படைத்தவன் என்று இறைவனுக்கு தெரியும்.
அவன் அளவிட முடியாத கருணை கொண்டவன் என்று எனக்கு தெரியும். எனவே நான் ருகூ செய்யும்போதும் தலையை தரையில் வைத்து சுஜூது செய்யும்போதும் ஏற்படுகிற தவறுகள் குறித்து நான் கவலைப்பட வேண்டியதில்லை. திருக்குர்ஆனிலிருந்து ஓதப்படுகிற வசனங்களையும் இடையிடையே சொல்லப்படுகிற துதிப்புகளையும் நான் புரிந்து கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளும் முயற்சியை மேற்கொள்ளவில்லை. ஆனால் அதற்காக நான் ஏன் பயந்து நடுங்க வேண்டும்? என் பலத்தையும் பலவீனத்தையும் அறிந்த என் நாயன் தன் கருணையின அரவணைப்பை ஒருபோதும் கொடுக்கத் தவறமாட்டான். நான் முறைப்படி தொழுதால் எனக்கு பேரின்பம் கிடைக்கும் என்பதையோ, மற்ற இன்பங்கள் அனைத்தையும் விட அது தரத்தில் உயர்ந்தது என்பதையோ நான் மறுக்கவில்லை. என்னால் மறுக்கவும் முக்கவும் முடியாது. ஆனால் ஒன்று, என் தொழுகையினால் எனக்குத்தான் நன்மை கிடைக்குமே தவிர என் தொழுகையினால் இறைவனுக்கு எந்த நன்மையும் கிடையாது, எந்த தீமையும் உருவாக முடியாது. அவன் இப்படிப்பட்ட நிலைமைக்கு உயர்ந்தவன். மனிதன் நன்மை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் இந்த கடமையை ஏற்படுத்தியிருக்கிறானே தவிர தான் நன்மை அடைய வேண்டும் என்பதற்கல்ல. எனவே நான் தொழ தொழவில்லை என்றால் எனக்கு வரவேண்டிய நன்மையை துறக்கிறேன் என்பது பொருள். நான் தொழாமல் இருப்பது குற்றம் என்றால் கருணைமிக்க என் நாயன் என்னை நிச்சயமாக மன்னித்து விடுவான். நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் ஒரே விதமாக அன்பு செலுத்தும் இறைவன் என்னை மன்னிக்க மாட்டான் என்று நினைத்து வேதனைப்படுவதற்கு இடமே கிடையாது. இப்படிப்பட்ட எண்ண ஓட்டம் ஒரு மனிதனை எங்கு கொண்டு போய் நிறுத்தும் என்பதை நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள். இத்தகைய எண்ண ஓட்டம் கொண்டவன் தொழுகையை மேற்கொண்டால் அவன் தொழுகை எப்படி அமையும் என்பதையும் நீங்களே கவனித்து தெரிந்து கொள்ளுங்கள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளும் உண்மை இதுதான். இறையாதரவு என்பது தொழுகையின் போது ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டிய பண்புகளில் ஒன்று. இந்த பண்பின் சிறப்பை யாரும் மறுக்க முடியாது. என்றாலும் இறையச்சம் கலக்கவில்லை என்றால் இறையாதரவு எனும் பண்பு தட்டி தட்டிக் கழிக்கும் மனப்பான்மையையும் பொறுப்பற்ற தன்மையையும் உருவாக்கி வைத்துவிடும். எனவே உங்கள் தொழுகையிலிருந்து நீங்கள் முழு பயன் அடைய விரும்பினால் இறையாதரவு எனும் பண்போடு இறையச்சம் எனும் பண்பையும் வளர்த்துக் கொள்ளுங்கள்.
பின்னது நான்காம் பண்பு எனும் தலைப்பில் ஏற்கனவே விளக்கப்பட்டுவிட்டது. முன்னதை நாம் ஐந்தாம் பண்பு என்று குறிப்பிட்டோம். இதோடு ஐந்தாம் பண்பு நிறைவு பெறுகிறது. இறை வணக்கம் அடுத்த பகுதியில் ஆறாம் பண்பு கேட்கலாம். நன்றி, வஸ்ஸலாம்.